Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். இந்த பேரிடர் பேரிடர் என்று சொல்லுகிறார்களே, இந்த பேரிடர் என்றால் என்ன? இந்த மனித உடைமைக்கும் உயிருக்கும் தொடர்ச்சியான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இடையூறுகளைத்தான் பேரிடர் என்று சொல்கிறார்கள். பேரிடரை இயற்கை பேரிடர் என்றும் செயற்கை பேரிடர் என்றும் இரண்டாக வகைப்படுத்தி சொல்லுகிறார்கள் புவியியல் வல்லுநர்கள். ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக இருநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் வெவ்வேறு வகையான பேரிடர்களால் பாதிக்கப்படுவதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த புவி பந்து உருவான காலத்திலிருந்தே எண்ணற்ற பேரழிவுகள் இந்த மண்ணிலே நிகழ்ந்திருக்கின்றன, நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. சொல்ல போனால் இந்த பிரபஞ்சமே கூட ஒரு பெரும் வெடிப்பினால் உருவானதுதான் என்று குறிப்பிடுகிறார்களே. இந்த பேரிடர்களுடைய நிகழ்வும் அதனுடைய தீவிரமும் சமீப காலமாக அதிகரித்து வருவதாக உலக பேரிடர் அறிக்கைகள் இப்பொழுது தெரிவிக்கின்றன. காலநிலை வேறுபாடு ஏற்படுகிறதே, சுற்றுப்புற சூழல் சீர்கேடுகள் ஏற்படுகிறதே, மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுகிறதே, நகர்மயமாக்கலும் மற்றும் பெருகி வரக்கூடிய தொழிற்சாலைகள் போன்றவற்றால் எல்லாம் இந்த பூமி தன்னுடைய இயல்பு நிலையிலே இருந்து சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் பேரழிவை ஏற்படுத்துகிறது என்று புவியியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுதான் நேச்சுரல் டிசாஸ்டர் என்று குறிப்பிடுகிறார்கள். மனித உயிர்கள், விலங்குகள் மற்றும் இயற்கை வளங்களை சேதப்படுத்துவதால் இதனை பேரிடர் என்கிற சொற்றொடரிலே குறிப்பிடுவதாக குறிப்பிடுகிறார்கள். எவையெல்லாம் இயற்கை பேரிடர் என்று பார்த்தால் நிலநடுக்கம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, எரிமலை வெடிப்பு, ஆழிப்பேரலை, பெரு வெள்ளம், சூறாவளி, புயல், இடி மின்னல், இன்னும் சில அறிஞர்கள் காட்டு தீயையும் பெருந்தொற்று நோய்களையும் கூட இயற்கை பேரிடர் என்று குறிப்பிடுகிறார்கள். பூமியினுடைய உட்புறத்தில் ஏற்படுகிற மாற்றங்களாலும் பூமியினுடைய மேற்பரப்பிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களாலும் இந்த இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன. நிலநடுக்கம், ஆழிப்பேரலை, எரிமலை வெடிப்பு இவையெல்லாம் பூமியினுடைய உட்புறத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உண்டாவது. நிலச்சரிவு, மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்றவையெல்லாம் புவியினுடைய மேற்பரப்பிலே ஏற்படக்கூடியவை. அதிக அதிலே நிலநடுக்கத்தை பற்றி நம்முடைய புவியியல் பாடத்திலே நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். நம்முடைய பள்ளி காலங்களிலே நிலநடுக்கம் என்பது புவி பரப்பில் உள்ள பாறை பகுதி நகர்வதால், நிலப்பலகைகள் நகர்வதால், அந்த டெக்டேனியம் பிளேட்டுகள் நகர்வதால் இந்த நிலத்தினுடைய பகுதியானது திடீரென அசைவதுதான் நிலநடுக்கம் என்று நாம் பள்ளி காலத்திலே படித்திருக்கிறோம் அல்லவா? இந்த நிலநடுக்கம் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி சிறிய கால அளவில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த நிலநடுக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக நிலநடுக்கம் சில வினாடிகள் இருந்து சில நிமிடங்கள் வரை நீடிக்கக்கூடியது.
எந்த புள்ளியில நிலநடுக்கம் தோன்றுகிறதோ அந்த புள்ளியை நிலநடுக்க மையம், ஃபோக்கஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலநடுக்க மையத்திலிருந்து அப்படியே செங்குத்தாக புவி பரப்பிலே காணப்படுகிற அந்த பகுதியை, அந்த மைய புள்ளியை எபிசென்டர் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலநடுக்கம் இருக்கிறதே, கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி ஆறாம் தேதி துருக்கியிலே ஏற்பட்டது. துருக்கியிலே பெரும் உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் அது ஏற்படுத்திவிட்டது. அந்த நிலநடுக்கம் குறித்தும் சிறிதளவு நாளை சிந்திப்போம். இந்த அளவிலே இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறோம். நிலநடுக்கம் குறித்து அடுத்த காணொலியிலே சிந்திப்போம். அதுவரை அடுத்த காணொலியிலே சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.